தெருவுல பேண்ட போடும்பொழுது வெறும் இந்த தெருவோட முடிஞ்சிடக்கூடாது வேளச்செரி ரோட்ல மெயின் ரோட்ல போற பஸ்ல இருக்க எல்லாரும் பாக்கணும்ங்குறதுக்காக அந்த மேடைய கொஞ்சம் ஒதுக்கி மெயின் ரோடு வரை பார்வையில இருக்க மாதிரி ஒண்ணு போட்டு அதுக்கப்புறம் அமைச்சர் வந்து வெடி வெடிச்சு தன் பெயர் சொல்லும் போது கூடுதல் வெடி வெடிக்கிறதுக்குல எனக்கு புரிஞ்சிருச்சு நீங்க சொன்ன ரகசியம் என்னன்னு அமைச்சர் சொன்னால எனக்கு மட்டும் தான் ரகசியம் தெரியும்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு அந்த ரகசியம் இப்படி இல்லாத ஒரு தலைவனை கொண்டாடுவதற்குல அதுதான் கலக்கியன் சிறப்பு கலைஞர் இருக்காரா தெரிய போகுதா ஆனந்த் விடுவிடிச்சது தெரியும் அவருக்கு ஆனந்தனுக்கு ஏதாவது நல்லது நடக்க போதா அதனால ஆனா அந்த தலைவன் இல்லை இல்லேனாலும் அவனை கொண்டாட வேண்டியது நம்முடைய கடமையின்னு நினைச்சு கொண்டாடுற உடன்பிறப்பு இந்த கட்சி பூரா நாடு பூரா நிறைஞ்சிருக்காங்க இல்லையா அதுதான் அவருடைய சிறப்பு இன்னைக்கும் செந்தில் லதிபன் அவர்கள் பேசும்போது வானம் வசப்படும்னு பின்னாடி சொர்க்கோ துடிக்கிறாரு மழை வர்ற மாதிரி இருக்கேனே அண்ணன் வந்து பேச்ச சீக்கிரம் முடிக்க சொல்லுவேன் சீக்கிரம் முடிக்க சொல்லுமேனு அப்போத்தான் அவர் பராசுகத்திக்கே வந்திருக்காரு நான் சொன்ன சொற்கோட்ட இருங்க இப்போ தான் அவர் பராசுகத்திக்கே வந்திருக்காரு அதுக்குள்ளே அவர் முடிக்க சொல்லாதீங்க அப்படின்னு அது என்னன்னா நான் எனக்கு தெரிந்த செய்தி எல்லாவற்றையும் சொல்லிவிட வேண்டும் என்பதற்குல்ல அதுதான் முக்கியம் நம்ம அமைச்சரவர்கள் வந்து பேசும் பொழுது எந்தெந்த தொகுதியில் எங்கெங்க யார் யார் எவ்வளோ ஜெயித்தாங்கன்னு சொன்னாங்க இல்லையா சொன்னதுக்கான காரணம் பல தலைமுறையா இது வந்து திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய ஜீன்ல இருக்கு என்னன்னா தன்னுக்கு தெரிந்த தகவலை தான் அறிந்தவற்றை தான் சிந்தித்ததை அன்னைக்கு ராத்திரி கூட்டத்துல சொல்லிடணும் ஏன்னா வந்திருக்க தெரியுமா தெரியாதுன்னு தெரியல இந்த வந்திருக்க கூட்டத்தில் வந்திருக்க ஒரு ஆள் என்பது ஒரு ஆள் அல்ல நாளைக்கு அவர் நூறு பேர் சந்திக்க போறாரு இந்த செய்தி அந்த ஒரு ஆள் மூலமாக நூறு பேரிடம் போய் சேரும் அப்ப இந்த ரெண்டாயிரம் பேர் நூறு பேர்னா இருபதாயிரம் பேர் ரெண்டு லட்சம் பேருக்கு போய் சேர போற செய்திங்கிற வேகத்துல தான் எல்லா தகவலை சொல்றது அதன் காரணமா தான் அவர்கள் தன் வாழ்நாளில் நாலாயிரத்தி சொச்சம் கடிதம் எழுதின ஒரே ஒரு தலைவன் கலைஞர் மட்டும்தான் எல்லாம் கட்சிக்காரால் தானே எல்லாரும் தம்பியே தானே அவர்களுக்கு எதுக்கு தினசரி கடிதம் இல்லையா தடவையும் அந்த கடிதத்துல கேட்டாயா உடன்பிறப்பே அப்படின்னு சொல்லும் போது ஏதோ பக்கத்து உட்காந்து சொல்ற மாதிரி இருக்கும் இங்கே உட்காந்து சொல்றாரு அப்படின்னு செய்வாயா உடன்பிறப்பே அப்படின்னா அது கட்டலை நீ அது அப்படின்னு அப்ப இந்த நாலாயிரம் வச்ச கடிதம் அம்பத்தி நாலு தொகுதியா இருக்கு அந்த கடிதம் தொடர்ச்சியாக கடிதம் எழுதி கொண்டிருப்பதன் காரணம் என்ன அப்படின்னா நான் ஒன்று நினைக்கிறேன் நான் நினைத்ததை நான் சார்ந்து இருக்கிற என் தம்பிகளுக்கு சொல்லிடணும் அப்போ தான் அந்த தம்பி அதை போய் சொல்லுவாங்கங்கிறதுக்காக தொடர்ச்சியான கடிதம் அண்ணா அவர்கள் அறிஞர் அண்ணா விடிய விடிய ஒவ்வொரு கடிதத்திலையும் தம்பிக்கு நான் ஆரம்பித்து முடிக்கும் போது என்ன முடிக்கிறாருன்னா சேவல் கூவுகிறது உறங்கச் செல்கிறேன் தம்பி அப்படி தான் முடிக்கிறார் விடிய விடிய கடிதத்துக்கான காரணம் தான் அறிந்தவற்றை தன் கட்சியினரிடம் தன் தம்பிமார்களுக்கு சொல்லிடணும் அப்படின்னு இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டம் என்பது வெறும் கூட்டம் அல்ல அது மாலை நேர பல்கலைக்கழகம்னு சொல்லப்பட்டதுக்கான காரணம் அதுதான் பூராமே செய்தி வச்சிருக்காது அப்படி ஒரு செய்தியோட தான் இன்னைக்கு நம்ம அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் மாசுபுரமணி அவர்கள் வந்து ஒரு மொத்த புள்ளியோர பட்டியல் சொன்னார் நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிருக்கோமா ஜெயிச்சிருக்கோம் கலைஞர் காலத்துல ஜெயிச்சிருக்கோம் ஆனா அப்ப அதிகபட்ச வாக்கு வித்தியாசம் லட்சம் லட்சம்தான் ஆனா இன்னைக்கு இத்தனை லட்சம் இவ்வளவு தொகுதியில் ஜெயிச்சிருக்கோம் மூணு தொகுதியெல்லாம் குறைச்சு ஐம்பதாயிரத்து குறைச்சு மூணு தொகுதியில் தொகுதியில் எவ்வளவு பதிமூணு தொகுதியில் எவ்வளவு சொன்னிருக்கலையா நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் அடுத்து வந்த இரண்டாவது கட்சியை விட அதிகம் பெற்ற வாக்குகள் எண்பத்தி லட்சம் வாக்குகள் கூட பெற்றிருக்கிறது அவர் சொன்ன கணக்கின்படி ஒரு தொகுதிக்கு ரெண்டே கால லட்சம் ஆவரேஜ பார்த்தீங்கன்னா நாற்பது தொகுதிக்கு ஒவ்வொரு தொகுதிக்கு இரண்டே கால லட்சம் வித்தியாசம் எனக்கு ஒன்பது லட்சம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறது இவ்வளவு பெரிய வெற்றியை எவராலும் ஒப்புக்கொள்ள முடியாதனால தான் அவ்வளவு பேருடைய பார்வையும் தமிழ்நாட்டை நோக்கி திரும்புகிறது தமிழ்நாட்டுக்கு திரும்பினா நம்ம இங்கே இது வந்து எங்களுக்கு சாதாரணம் இதுக்கு முன்னாடி இதை கலைஞர் செஞ்சிருக்காரு அதற்கு முன்னாடி இதை வந்து அண்ணா சொல்லி கொடுத்தாரு பெரியார் சொல்லி கொடுத்தாரு நம்ம சொல்வதற்கான ஒரு வரலாறு சொல்லி கொண்டே இருக்கிறோம் இன்னைக்கு இந்த கூட்டத்தில் இவ்வளவு பெண்கள் வந்து திரளாக இருக்கீங்க அதுக்கு தான் உமா வந்து திரும்ப திரும்ப பெண்களின் முன்னேற்றத்தை பற்றி அவங்க பேசிக்கிட்டே இருந்தாங்க அவங்களுடைய பேச்சில் நீங்கள் இவ்வளவு பெண்கள் உட்கார்ந்து இருக்கும் பொழுது இந்த மொத்த நாட்டில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் பெண்கள் இவ்வளவு பேர் படிக்கிறாங்க சொன்னா உடனே அவன் என்ன சொல்லுவான்னு ஆமா நீங்க வந்து தான் படிக்க வச்சிங்களா அவ்வயார் படிக்கலையா காக்கை பாட்டினு படிக்கலையா அப்படின்னு அவன் கேட்பான் நம்ம கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் அவ்வயார் படித்தாங்க சரிதான் ஆனால் நடுவில் எங்க அப்பத்தா படிக்காமல் போனாலே ஏண்டா படிக்காமல் போனாலும் மட்டும்தான் கேட்க வேண்டியது என் அப்போதான் படிக்கலைங்க இவ்வளோ பெண்கள் உட்காந்துருக்கீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா அறுபதுக்கு முன்னாடி பிறந்த எல்லோரும் பத்தாம் வகுப்பு வந்து சேர்ந்திருப்பதே ரொம்ப கடினமாக இருக்கும் ஆனால் இன்னைக்கு இவ்வளவு பேர் உட்காந்துருக்கீங்க உங்க வீட்டுல படிக்காம வீட்டுல சும்மா இருக்க ஒரு பெண் யோசிச்சு பாருங்க யாருமே ஒரு வீட்டுல கூட ஒரு பெண் கூட இருக்க மாட்டா படிக்காத ஆம்பளை புள்ள வீட்டுல இருப்பான் சுத்திக்கிட்டு இருப்பான் பைக் வச்சுக்கிட்டு இருப்பான் ஆனா பொம்பளை புள்ள படிக்காம இருக்கவே இருக்காது பொம்பளைப் புள்ள படிக்கலாம் ஒரு குடும்பமே பதறும் ஏன் வீட்டுல பொம்பளை புள்ள படிக்கலன்னு பொம்பளை புள்ளை படிக்க அனுப்புங்கன்னு நம்ம இப்படி நீங்க வந்தோம் இது பெரியார் யோசிச்சது இது அண்ணா யோசிச்சது இது கலைஞர் யோசிச்சது இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் யோசித்தது அதனால தான் நீ படி படி படிங்கிறது தேர்தல் முடிந்து முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பிறகு கல்வித்துறையின் சார்பாக நேரு உள் விளையாட்டு கூட்டம் நடந்துச்சு அங்கே வந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்னதில் ரொம்ப பிரமாதமான ஒரு சொன்னார் கீப் ரன்னிங் கீப் ரன்னிங் கீப் வின்னிங் கீப் ஷைனிங் அப்படின்னு நீங்கள் படித்துக்கொண்டே இருங்கள் கொண்டே ஓடிக்கொண்டே இருங்கள் மின்னிக்கொண்டே இருங்கள் அப்படின்னு வென்று கொண்டே இருங்கள்னு இந்த அரசாங்கம் உங்களோடு இருக்கிறதுன்னு நான் பணம் தரேன் உங்களுக்கு நீங்க படிக்கிற தவிர செய்ய வேண்டாம் பிள்ளைய பூரா படிச்சிருக்கேன் போதும் அப்படின்னு ஏன் இவ்வளோ படிக்க சொல்கிறோம் பொம்பளை பிள்ளையில ஏன் அப்படின்னா அந்த பொம்பளை பிள்ளையர் ஏற்கனவே போன தலைமுறை படிச்சதுனாலதான் இந்த தலைமுறையில் மொத்த இந்தியாவிலையும் யாருமே சிந்தித்து பார்க்க முடியாம நம்ம நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்கிறோம் வீட்டில் இருக்க பெண் சொல்லுவாள்ல ஆணுக்கு சொல்லுவாள்ல போய் என்ன நடந்திருக்கீங்க அப்படின்னு இந்த நாட்டில் உயர்கல்வியில் அதிக அளவில் பெண்களுக்குங்கிற பற்றி சொன்னாங்க என்ன அப்படின்னா நீங்கள் கல்வி என்பது நம்ம இப்போ எட்டாவதுலேருந்து கடந்து பத்தாவது வர்றது கல்வி இல்லை பத்தாவது முடித்து கல்லூரியில் பிஏயோ பிஎஸ்சியோ படிக்கிறது கல்வி இல்லை அதை நம்ம கல்வியாக நினைக்கல அது போதாது அதுக்கு மேலே எம்ஏ எம்எஸ்சி போஸ்ட் கிராஜுவேட்டு முதுகலை எம்ஏஎம்எஸ்சியும் கல்வியாக நினைக்கிறதில்ல நம்ம எதை தெரியுமா கல்வியாக நினைக்கிறோம் எம்ஃபில் படிக்கணும் ஆராய்ச்சி படிப்பு படிக்கணும் பிஹெச்டி படிக்கணும் ஆராய்ச்சி படிப்பு படித்தா தான் கல்வி அப்படி இந்தியாவில் ஆராய்ச்சி படிப்பு படிக்கிற பெண்கள்னு லிஸ்ட் எடுத்தீங்கன்னா மொத்த இந்தியாவில் ஐம்பத்தி ரெண்டு பெண்கள் தமிழ்நாட்டிலேருந்து படிக்கிறாங்க மிச்சம் நாற்பத்தெட்டு பேர் தான் எல்லா மாநிலத்திலேருந்து படிக்கிறான் ஜம்மு காஷ்மீர்லேருந்து கேரளா வரைக்கும் நாற்பத்தெட்டு பேர் பொம்பளை பிள்ளை தான் படிக்குது ஆனால் நூறில் ஐம்பத்தி ரெண்டு பொம்பளை பிள்ளைய தமிழ்நாட்டில் உயர்கல்வி படிக்குது அதனால நம்ம தான் பொம்பளைப் பிள்ளையில் படிக்கிறதுக்கோம் இங்கே தான் இவ்வளோ பொம்பளை பிள்ளைய படிக்குது அப்படி படிக்கிறதுனால தான் நம்ம தொடர்ந்து பெண்களுக்கான ஊக்கத்தொகையை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம் படிங்க படிக்கணும் இப்போ எல்லோருக்கும் இருக்கிறதை போல் பொம்பளை பிள்ளைகளுக்கு மட்டுமே பணம் கொடுக்குறீங்களேன்னு நம்ம முதலிட்ட கேள்வி எடுப்பப்படுறதுனால இல்லை நான் இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து ஆம்பளை பிள்ளைகளுக்கும் கொடுக்குறேன் ஆம்பளை பிள்ளை பிடிச்சா படித்தாலும் மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறேங்கிறது இருக்கு இல்லையா அப்போ இப்போ பயிலும் படிக்கணுங்கிற என்ன வரும் முதல்ல பைக் ஓட்டி சும்மா சுற்றிக்கிட்டு இருக்க வேண்டாம் நம்ம வேலைக்கு போனால் படிப்போம் அப்படின்னு அப்போ ஒரு தலைமுறை படிப்பதற்கான கவனம் செலுத்துகிற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது இதற்கான துவக்கம் எங்கிருந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா திராவிட கட்சியினுடைய தொடக்க காலத்துல இருந்து வருது எல்லா நேரமும் எவருக்கும் கிடைப்பது நம் பிள்ளைகளுக்கும் கிடைக்க வேண்டும்ங்கிற இடம் இருக்குல்ல அந்த எண்ணத்தை தோற்றுவித்தது திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடர் கழகம் பெரியாரும் அண்ணாவும் அதனாலதான் அண்ணா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் நடந் நடந்து கண்ட கனவு பெண்களுக்கு சொத்துல சம உரிமை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டுல சொல்றாரு பெரியார் பெண்களுக்கு சொத்துல சமூகம் கொடுக்கணும் கொடுத்தாதான் மதிப்பான் என் வீட்டில்ன்னு அதை சொன்னதை கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுல சட்டமாக்குறாரு ஒரு பெரியாரின் கனவு சட்டமாவதற்கு கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலம் காத்திருக்க வேண்டியிருந்தது நடத்திருக்கு அப்ப இதை போல தம்பிமார்கள் எல்லாரும் அதிகாரத்துக்கு வந்ததுனால பெரியாருடைய கனவு ஒவ்வொன்றும் நிறைவேறியது இது தொடர்ந்து நிறைவேறணுமா ஆமா இதை போல விஷயங்கள் இந்தியாவுக்கு முன்மாதிரி மாநிலமாக நாம் எல்லோரும் சொல்வது போல் திராவிட மாடலாக இருப்பதற்கான வாய்ப்பு தொடர வேண்டும் இல்லையா எனக்கு அப்புறம் அருண் அக்கா பேசும்போது அது இன்னும் விரிவா உங்களுக்கு சொல்லுவாங்க ஏன்னா அருண் அது முன்னாடி பேச வேண்டியவங்க போக்குவரத்துல சிக்கி தாமதமா வந்து அடுத்த சொர்க்கோ பேசணும்னா கொஞ்சம் பதறிட்டாங்க நான் இல்லைக்கா பரவாயில்ல மூச்சு வாங்குங்க நான் போய் பேசுறேன் அப்புறம் நீங்க வந்து பேசிக்கலாம் அப்படின்னு அவர்கள் எனக்கு வந்து சுபவீர பாண்டியன் அருள்மொழி அருள்மொழியவர்களிடம் ரொம்ப பிடிச்சிருந்தது என்ன அப்படின்னா ஒரு நாளும் ஒரு பொழுதும் எந்த இடத்துலையும் பதட்டமானதே இல்லை ஆனால் இவர்கள் இருவரும் பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா எதிராளி பதட்டமாகாமல் இருந்ததே கிடையாது ஒரு நாளும் காரணம் அவ்வளவு தகவல்களை கையில் வச்சுக்கிட்டு என்ன சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டு குறுக்க பேசுனதே கிடையாது சிரிச்சுக்கிட்டு பேசாமல் இருப்பாங்க சரி நீ பேசி முடியாது அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் உனக்கு அப்படின்னு அப்படி வலுவான அடித்தளத்தோடு நாம் இருப்பதற்கான காரணம் நம்முடைய இருந்த படிப்பு நம்மளை படிக்க சொன்ன தலைவர்கள் இது வந்து அதிகாரமாக அரசாங்கமாக இருக்கும்போது நம்ம தலைவர் கலைஞர்கள் வீட்டுக்கு வந்து எப்போ தொலைபேசினாலும் முதல்வர் வீடுன்னு வந்து சொல்ல மாட்டாங்க தலைவர் வீடு தான் சொல்லுவாங்க அவர் வந்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லோருக்கும் தலைவர் அப்படின்ட்டுருக்கு இல்லையா ஒரு கட்சி இத்தனை ஆண்டு காலம் இவ்வளவு கட்டுக்கோப்போடு எத்தனையோ தோல்விகள் எத்தனையோ இரக்கங்கள் எல்லாவற்றையும் பார்த்த பிறகும் இவ்வளவு உயிர்த்துடி போடு அடுத்தடுத்த தலைமுறை கடந்து வருவதற்கு நீங்க இந்தியாவில் எந்த கட்சி எடுத்து இருக்காது அவர்கள் மறைகிறார் மறைந்த பிறகு தளபதி அவர்கள் பொறுப்பேற்கிறார் இயல்பாக ஒரு சிறு சலசலப்பு மின்றி ஒரு நாள் இரவு வந்து அடுத்த நாள் காலையில் உதயசூரியன் உதிப்பது போல இவ்வளவு இயல்பாக ஒரு அதிகார மாற்றம் கட்சிக்குள் நடந்தது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எந்த கட்சியிலும் இந்தியா நடந்தே கிடையாது அப்ப அதற்கான கூட அதற்கான உழைப்போடு இருப்பதற்கு இல்லையா இன்னைக்கு நம்ம ரொம்ப சிறப்பாக இருக்கும் நம்ம தலைவர் முதலமைச்சர் அவர்கள் சொன்ன நாற்பதுக்கு நாற்பது அப்படிங்கிற அவருடைய கட்டளையை ஏற்று அமைச்சர் இருந்து மாவட்ட இருந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் செயல்பட்டு இவ்வளவு வீச்சோட இந்தியாவே ஆச்சரியப்படும் வகையில் நாற்பதுக்கு நாற்பதையும் வென்று கொண்டு வந்து கொடுத்து கொடுத்துருக்குறோம் மகிழ்ச்சி அடைகிறாரு முதல்வர் அவர் தான் காரணம் நம்ம இளங்கோவன் அவர்கள் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் தலைவர் சொன்னது போல இந்த வெற்றி வந்ததற்கான ஒரே காரணம் தலைவர் ஸ்டாலினும் இந்த திராவிட மாடல் ஆட்சியும் தான் ரொம்ப சத்தமா சொன்ன முதல் கூட்டணி கட்சி தலைவர் அவர்தான் தான் ஏன்னா ஜெயிக்கிறக்கு முன்னாடி எல்லாரும் சொல்லுவாங்க கூட்டணி கட்சியா இருக்கால் புறம் ஏன்னா அவனுக்கு தெரியும் தான் ஓட்டு போட முடியும்னு ஜெயிச்சதுக்கு அப்புறமும் ஒருத்தர் இவ்வளவு வலுவா சொல்றது இல்ல எனக்கு அந்த இடத்துல இவிகே சிலங்க ரொம்ப பிடிச்சிருந்துச்சு என்ன அப்படின்னா எந்த சிறு சலசலப்பு வந்த உடனே சும்மா எல்லாரும் இதுக்கு காரணம் தலைவர் தான் அவருடைய ஆட்சி தான் அதனுடைய சிறப்பு திட்டங்கள் தான் சொல்லி அடக்கணும்ல அப்படி ஒரு விஷயம் நம் கட்சிக்குள்ளும் நடக்க வேண்டியது இருக்குது இன்னைக்கு தலைவர் அவர்கள் கலைஞர் தலைவர் இருந்த பொழுது தொடர்ச்சியாக உடன்பிறப்புகளுக்கு கடிதம் எழுதி கொண்டே இருந்தார் என்ன செய்யணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தார் தலைவர் என்ன நினைக்கிறார் என்பது தெரியும் ஆனால் அதன் பிறகு வந்த நம்முடைய முதலமைச்சர் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு முறையும் மிக தெளிவாக அதை குறிப்பிடுகிறார் நான் தலைவர் கலைஞர் இல்லை அவரை போல எழுத்தாற்றலோ பேச்சாற்றலோ எனக்கு கிடையாது எனக்கு தெரிந்ததெல்லாம் உழைப்பு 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 மட்டும்தான் சொல்கிறாரு அதற்கேற்றபடி கலைஞரை அவர் எந்த இடத்துல மிஞ்சுறார் அப்படின்னா அந்த உழைப்பில் தான் மிஞ்சிறார் நாம் கலைஞரை அந்த வயதில் இப்படி சுற்றி பார்த்ததில்லை தொடர்ச்சியாக இத்தனை நிகழ்ச்சி இத்தனை கட்சி நிகழ்ச்சி அரசு நிகழ்ச்சி அப்படின்னு உழைப்பு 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 மாற்று கருத்தே இல்லை ஆனா பொதுவாக கட்சிகள் ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஏன் கடுமையா நடந்துக்க மாட்டேங்கிறார் சவுக்கு எடுக்க மாட்டேங்கிறார் ஏன் அந்த நாகரீக அரசியல் நடத்தி கொண்டே இருக்கிறாருங்கிற ஒரு என்ன ஓட்டம் மொத்த கட்சியில இருக்கு அப்படிதான் நான் நினைக்கிறேன் இன்னும் கடுமையா இருக்கலாம்ல அப்படின்னு நினைக்கும் போது அப்ப அவர் நேரடியாக என்ன நினைக்கிறார் என்பதை தெரிந்தால்தான் கட்சியில் கடைசியில் இருக்கிற வேளச்சேரியில் இருக்கிற ஆனந்தனுக்கு கீழே இருக்கிற எல்லோருக்கும் செயல்படுறதுக்கான ஊக்கம் வந்து சேரும் அப்ப நான் நினைப்பது இன்னும் இரண்டாண்டு காலம் இருக்கிறது இன்னும் இரண்டாண்டு காலத்தில் தலைவர் அவர்கள் இருநூறு தொகுதியை வெல்லுவதுதான் நம் இலக்குன்னு சொல்றாரு அடுத்த நோக்கி நகழ்றோம் இது வந்து இவர்கள் எல்லாருமே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு இயல்பு பதினஞ்சு சீட்டு நின்று பதினஞ்சு சீட்டுக்கு முதல்போல் ஜெயித்த பொழுது பதினாலு பேர் தோற்று போனாங்க மிச்சம் ஜெயித்த ஒரே ஒருத்தர் கலைஞர் தான் மறு தேர்தல்னு சொன்னார் இல்லையா அந்த தேர்தல் ஜெயித்த உடனே கலைஞர் செஞ்ச வேலை என்ன தெரியுமா உடனடியாக சிந்தித்தது அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்ச தேர்தலை நம்ம அடுத்த தேர்தலை சந்திக்கணும்னா குறைஞ்சபட்சம் பத்து லட்ச ரூபா வேணும்னு அண்ணாட்ட பட்சம் சொன்னோம் அண்ணா சொன்னார் பத்து லட்ச ரூபா எங்கேயா போகிறது அப்படின்னா அதெல்லாம் நான் திருட்டேன் ஆனால் பத்து லட்ச ரூபா இல்லாமல் தேர்தலை சந்திக்க முடியாது அப்படின்னு ஒரு தேர்தலில் வென்று அன்றே அடுத்த தேர்தலை நோக்கி சிந்திப்பது இந்த தேர்தல் ஜெயிச்சாச்சு இது முடிஞ்சு அடுத்த தேர்தல் என்ன அப்படின்னா அப்படி நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்ச உடனே தலைவர் சொன்ன முதல் விஷயம் என்ன அப்படின்னா நம்ம இரநூறு ஜெயிக்கணும் அப்படின்னு நாற்பதுக்கு நாற்பது கணக்கு எடுத்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் இரநூத்தி இருபத்தி ஒன்று ஜெயிச்சிருக்கோம் இரநூத்தி நாற்பதுல இரநூத்தி இருபத்தி ஒன்று தூதி ஜெயிச்சிருக்கோம் சட்டமன்ற தூதி சரியா ஆனா நேரடியாக சட்டமன்ற தொகுதியில இரநூறும் ஜெயிக்கணும் டார்கெட் வைக்கிறார் இல்லையா இந்த கட்சியில் இருப்பவர்கள் இந்த தலைவர் என்ன நினைக்கிறாருன்னு நினைச்சா நான் நினைக்கிறேன் இன்னைக்கு நம்முடைய தலைவர் நாகரிக அரசியலே நடத்தி கொண்டிருக்கட்டும் நல்லதுதான் யாராவத்த நடத்தணும் இல்ல யாரோ ஒருத்தர் மேல தூக்கணும் இல்ல இன்னும் இறங்கி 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 போனா எவ்வளவு இறங்குறது வேண்டாம் நம்ம உயரத்தில் இருக்கணும் ஆனா தலைவர் என்ன நினைக்கிறார் என்பதை நான் எப்படி நேரடியாக தெரிந்து கொள்வது நான் ஒரு கட்சியின் கடைசி தொண்டனாக இருக்கிறேன் நான் எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னா இன்னைக்கு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்க வேண்டியது தன்னுடைய மனசாட்சியாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அறிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற இந்த கட்சி நான் நினைக்கிறேன் ஏன்னா தலைவர் அவர்கள் அவர்கள் இந்த குழப்பம் வந்த பொழுது நேரடியாக இவர் என்னுடைய மனசாட்சியின் அறிவிச்சார் திரு மாறன் அவர்களை என்னுடைய மனசாட்சியின் அறிவிச்சார் காரணம் கட்சிக்கு தெரியணும் அடுத்து எவர் சொல்வதை முழுமையாக கேட்பது என்பது அப்ப இங்க முழுமையாக கேட்பதற்கு ஒரு ஆள் வேணும் தலைவர் அவர்கள் இந்திய அளவில் அரசியல் நடத்தட்டும் நாகரிக அரசியல் நடத்தட்டும் ஆட்சி திட்டங்களை பார்க்கட்டும் ஆனால் இந்த கட்சிக்கு தேவை அவருடைய மனசாட்சியாக செயல்படுகின்ற ஒருத்தர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மிக விரைவில் துணை முதலமைச்சர் ஆயிடுவார் எல்லா பற்றியும் எழுதுகிறாங்க துணை முதலமைச்சர் ஆவது என்பது ஆட்சியில் இருக்கிற ஒரு கட்சி கவலைப்பட வேண்டியது ஆனால் ஒரு கட்சியாக இத்தனை ஆண்டு காலம் கட்டுக்கோப்பாக இருந்த ஒரு கட்சி தொடர்ச்சியாக இருப்பதற்கு இந்த நேரடியாக உடன்பிறப்புகொள் தொடர்பு கொள்வதற்கு இந்த கட்சியின் தலைமை என்ன நினைக்கிறது என்பதை ஒரு கடைமன்ற தொண்டர்னு புரிந்து கொள்வதற்கு தலைவரின் மனசாட்சியாக உதயநிதி அவர்கள் அறிவிக்கப்படவிட்டால் அறிவிக்கப்பட்டால் வருகின்ற தேர்தலில் இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு இரநூறு என்பது எளிய இலக்கே அந்த இலக்குக்கான தொடக்கமாக இந்த கலைஞர் நூற்றாண்டு விழா கூட்டம் அமையட்டும் என்று வேண்டி விரும்பி வாழ்த்தை விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்